வணக்கம். இது லங்கா ஃபயரின் செய்திகள். வாசிப்பவர் கணேஸ்வர ராஜமயூரன். செய்தியாசிரியர் சதாசிவம். முதலில் தலைப்புச் செய்திகள். வயல் காவலில் ஈடுபட்டிருந்த பத்தொன்பது வயது இளைஞன் காட்டு யானை தாக்கியதில் பலி. முல்லைத்தீவில் சோகம். குருநாகல் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் ஆண் ஒருவரது சடலம் மீட்பு. ரமலான் நோன்பு காலத்தில் அரச ஊழியர்களுக்கு விசேட வேலை நேர மாற்றம் சுற்றறிக்கை வெளியீடு. சாரதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி. மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. மட்டக்களப்பில் மனைவிக்கு தீ வைத்த கணவன். ஹல்துமுல்லையில் பேருந்து கவிழ்ந்து விபத்து, சாரதி உயிரிழப்பு. ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட உப்பு கொள்கலன்கள் துறைமுகங்களில் தேக்கம், மீண்டும் ஏற்றுமதி செய்ய உத்தரவு. இனி விரிவான செய்திகள். முல்லைத்தீவு மாவட்டம் துணுக்காய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தேராங்கண்டல் பகுதியில் இன்று அதிகாலை காட்டு யானை தாக்கியதில் பத்தொன்பது வயது இளைஞன் ஒருவர் பலியாகியுள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, தேராங்கண்டல் பகுதியில் உள்ள வயல் காவலுக்காக அமைக்கப்பட்டிருந்த கொட்டிலில் இன்று அதிகாலை மூவர் தங்கியிருந்த வேளையில் அங்கு வந்த காட்டு யானை திடீரென்று கொட்டிலை சேதப்படுத்தி அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன் பொழுது இருவர் தப்பியோடிய நிலையில் தேராங்கண்டல் பகுதியைச் சேர்ந்த பொன்முடி சுஜீவன் என்கின்ற பத்தொன்பது வயது இளைஞன் யானையின் தாக்குதலுக்கு இலக்காகி சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். தகவல் அறிந்த கிராம அலுவலர் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு சென்று உடலை மீட்டு மல்லாவி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். தற்பொழுது உடல் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதோடு மல்லாவி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டத்தில் அண்மை காலமாக காட்டு யானைகளின் அச்சுறுத்தல் அதிகரித்து வருகின்றமையினால் விவசாயிகள் தங்களது வாழ்வாதார செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் பெரும் அச்சத்துக்கு உள்ளாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் அளவு வில்கமுவ பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரது உடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. வில்கமுவ பகுதியில் நபர் ஒருவர் உடலமாக கிடப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சடலத்தை மீட்டனர். குறித்த உடலம் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் காணப்படுகின்றமையினால் இது ஒரு திட்டமிட்ட கொலையாக இருக்கக்கூடும் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த சம்பவத்துக்கான காரணம் என்ன, கொலையாளிகள் யார் என்பது குறித்து அளவு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ரமலான் காலத்தில் அரசு உத்தியோகஸ்தர்கள் மத வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான விசேட சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சு செயலாளர் அலோக பண்டாரவினால் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரையில் ரமலான் பண்டிகைக்கான நோன்பு நோக்கப்படுகின்றது.
இதன் பொழுது இஸ்லாமியர்கள் தங்களது வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கு ஏற்ற வகையில் தொழில் நேரத்தில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இதேவேளை ரமலான் பண்டிகைக்கு பதினான்கு நாட்களுக்கு முன்னர் தகுதியான ஊழியர்களுக்கு பண்டிகைக்கான முற்பணம் வழங்கப்பட வேண்டும் என்றும் அந்த சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அச்சிடுவதற்காக நிலுவையில் உள்ள சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை அச்சிட்டு விநியோகிக்கும் நடவடிக்கை எதிர்வரும் மார்ச் மாதத்துக்குள் நிறைவடையும் என்று மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி இதுவரை சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை பெற்றுக் கொள்ளாத ஐந்து லட்சம் சாரதிகளுக்கான அச்சிட்ட அட்டைகள் அஞ்சலூடாக அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக திணைக்களத்தின் ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். முன்னதாக அனுமதி பத்திரத்தை அச்சிடும் அட்டைகளுக்கு ஏற்பட்ட தட்டுப்பாடு காரணமாக நிரந்தர அனுமதி அட்டைகளை வழங்குவது தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கப்பட்டது. தேவையான அட்டைகள் தற்பொழுது இறக்குமதி செய்யப்பட்டு அச்சிடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமையினால் எதிர்வரும் மார்ச் மாதத்தில் நிரந்தர சாரதி அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொள்ள முடியும் என்று மோட்டார் வாகன போக்குவரத்து ஆணையாளர் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். குற்றமற்றவள் என்று நிரூபித்து காட்டு என்று கூறி மனைவி மீது மண்ணெண்ணெயை ஊற்றி தீப்பெட்டியை தன் மனைவியிடம் வழங்கி அவரை தீயிட்டுக் கொள்ளுமாறு வற்புறுத்திய கணவனை கொக்கட்டிச்சோலை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். மட்டக்களப்பு முனைக்காடு நாகதம்பிரான் கோவில் வீதியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதினையுடைய கூலி தொழிலாளிக்கும் அவரது முப்பத்தோரு வயதினையுடைய மனைவிக்கும் இடையில் நேற்று காலை எட்டு முப்பது மணி அளவில் நிதி விவகாரம் குறித்து வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. இதன் பொழுது கோபமடைந்த கணவன் மனைவியின் கற்பு அல்லது நேர்மையினை சந்தேகிக்கும் வகையில் நீ குற்றமற்றவள் என்று நிரூபி என்று கூறி அவர் மீது மண்ணெண்ணெயை ஊற்றியுள்ளார். பின்னர் மனைவியின் கையிலேயே தீப்பெட்டியை கொடுத்து தீ வைத்துக் கொள்ளுமாறு வற்புறுத்தியுள்ளார். இதனால் மனைவி தீப்பற்றி எரிந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார். மனைவியினை எரியூட்டிய பின்னர் குறித்த நபர் தன்னைத்தானே கூறிய ஆயுதத்தால் குத்தி காயப்படுத்திக் கொண்டுள்ளார். எனினும் சம்பவ இடத்துக்கு விரைந்த காவல்துறையினர் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டனர். மனைவியை கொலை செய்ய முயற்சித்தமை மற்றும் தன்னைத்தானே காயப்படுத்திக் கொண்டமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை இன்று ஞாயிற்றுக்கிழமை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். தற்பொழுது இந்த சம்பவம் குறித்து கொக்கட்டிச்சோலை காவல்துறையின் பெரும் குற்றத்தடுப்பு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பிலிருந்து வெளிமடை நோக்கி பயணித்த தனியார் பேருந்து ஒன்று ஹல்துமுல்ல ஓவதென்ன பகுதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியதில் அதன் சாரதி பலியாகியுள்ளார். பேருந்து ஓவதென்ன பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் சாரதியின் ஆசனத்துக்கரையில் உள்ள கதவு திடீரென திறந்துள்ளது. அதனை மூடுவதற்காக சாரதி முற்பட்ட வேளையில் பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரத்தில் இருந்த மண்திட்டில் மோதி வீதியிலே கவிழ்ந்துள்ளது. விபத்தில் பேருந்தின் சாரதி சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். இதில் மூவர் காயமடைந்து சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து நடந்த நேரத்தில் சாரதி ஆசனப்பட்டி அணிந்திருக்கவில்லை என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. விபத்து காரணமாக அந்த வீதியின் ஒரு வழித்தடத்திலான போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு வருகை தந்துள்ளதோடு வீதியில் உள்ள தடையினை சீர் செய்யும் பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். மேலதிக விசாரணைகளை ஹல்துமுல்லை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உப்பு கொள்கலன்கள் இலங்கை துறைமுகங்களில் தேங்கியுள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தியினை வெளியிட்டுள்ளது. இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்பட்டு காலம் கடந்த பின்னரே இந்த கொள்கலன்கள் இலங்கைக்கு வந்துள்ளதாக இலங்கை சுங்கம் மற்றும் வர்த்தக அமைச்சு ஆகியன குறிப்பிட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் மாதம் பத்தாம் தேதி வரையில் மாத்திரமே உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கி வர்த்தமானி வெளியிடப்பட்டது. இதனை இறக்குமதியாளர்கள் மீறியமையினால் குறித்த சரக்கு கப்பலை விடுவிக்க முடியாது என்றும் அவை கட்டாயமாக மீண்டும் ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும் என்றும் குறிப்பிட்டனர். இறக்குமதியாளர்கள் சரக்குகளை பெற்றுக் கொள்ளாமையினால் அவை கைவிடப்பட்ட சரக்குகளாக கருதப்படுகின்றன. அத்துடன் மீண்டும் ஏற்றுமதி செய்வதற்கு அதிக செலவு காணப்படுகின்றமையினால் இறக்குமதியாளர்கள் அதற்கு முன்வரவில்லை என்றும் இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் சுங்க வரி மற்றும் துறைமுக கட்டணங்களை வசூலிக்க முடியாது உள்ளதாகவும் இலங்கை சுங்கம் குறிப்பிட்டுள்ளது. கொழும்பு ஜிந்துப்பேட்டையில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக நான்கு சந்த நபர்கள் கைதாகியுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்காக மூன்று விசேட காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூடு திட்டமிட்ட குற்றக்குழுக்களுக்கு இடையிலான மோதல் காரணமாக இடம்பெற்றுள்ளதாக காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. நேற்று முன்தினம் இரவு முச்சக்கர வண்டி ஒன்றில் பிரவேசித்த சந்த நபர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியிருந்த நிலையில் அதில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அத்துடன் இந்த சம்பவத்தில் காயமடைந்து நான்கு வயதினையுடைய சிறுவனும் மூன்று வயதினையுடைய சிறுமியும் சீமாட்டி ரிச்வே சிறுவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனினும் சில மாவட்டங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டம் மற்றும் உறைபனி ஏற்படுவதற்கான சாத்தியம் காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தின் சில பகுதிகளில் இன்று காலை வேளையில் உறைபனி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிலவுகின்றன. கிழக்கு சப்ரகமு, மத்திய, வடமேல், வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களிலும், காலி, மாத்தறை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் கடும் பனிமூட்டமான வானிலை காணப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாடு மற்றும் பனிமூட்டம் நிலவும் பகுதிகளின் ஊடாக பயணம் செய்யும் வாகன சாரதிகள் போதிய வெளிச்சமின்மை காரணமாக அவதானமாக வாகனங்களை இயக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக மலைப்பாங்கான வீதிகளில் நிலவும் பனிமூட்டம் குறித்து காவல்துறை போக்குவரத்து பிரிவினரும் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு அறிவுறுத்தியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மணிப்பொருளியல் பாடத்துக்கான செயன்முறை பரீட்சைகள் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வரையில் இடம்பெறவுள்ளன. இந்த செயன்முறை பரீட்சைகள் நாற்பத்தி இரண்டு பரீட்சை மத்திய நிலையங்களில் நடைபெறும் என்று பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாடசாலை பரீட்சார்த்திகளுக்கான அனுமதிச் சீட்டுகள் உரிய பாடசாலையின் அதிபருக்கும் தனியார் விண்ணப்பதாரர்களின் அனுமதிச் சீட்டுகள் அவர்களின் தனிப்பட்ட முகவரிகளுக்கும் அஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு பிப்ரவரி மாதம் நாளொன்றுக்கு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் என்கின்ற அடிப்படையில் வேதனம் பெற்றுக் கொடுக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவீந்திர பண்டார தெரிவித்துள்ளார். பதுளை ஹப்புத்தளில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட வேளையில் அவர் இதனை குறிப்பிட்டார். அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியதற்கமைய பெருந்தோட்ட நிறுவனங்களின் ஊடாக இருநூறு ரூபாவும் திரைசேரியினூடாக இருநூறு ரூபாவினையும் இணைத்து இந்த வேதன அதிகரிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளதாக குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க லண்டன் சென்ற வேளையில் அரசு நிதியினை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தி தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு தொடர்பான விசாரணை மன்றாடியார் நாயகம் விராஜ் தயாரத்னவின் நேரடி கண்காணிப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. சட்டம் அதிபர் இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளதாக வார இறுதி ஆங்கில ஊடகம் ஒன்று செய்தியினை வெளியிட்டுள்ளது. இந்த வழக்கை மேலதிக மன்றாடிய நாயகம் திலீப் பீரிஸ் நெறிப்படுத்தி வருகின்றார். இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக லண்டனுக்கு சென்ற குற்றப்புலனாய்வுத்துறையின் விசாரணை அதிகாரிகளினால் பெறப்பட்ட ஆவணங்கள் இதுவரையில் சட்டம் அதிபர் திணைக்களத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக லண்டனில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக ரணில் விக்ரமசிங்க சென்றிருந்த வேளையில் பதினாறு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் அரசு நிதியினை முறையற்ற வகையில் பயன்படுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டது. மேலும் இந்த விடயம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள வாராந்த பொருளாதார தரவு அறிக்கைகளின்படி கடந்த வாரத்தில் திரைசேரி உண்டியல்கள் மற்றும் பிணைமுறி பெறுமதிகள் ஸ்திரமான நிலையில் காணப்பட்டன. வெளிநாட்டு முதலீட்டாளர்களிடமுள்ள திரைசேரி உண்டியல்கள் மற்றும் பிணைமுறிகளின் ரூபாய் பெறுமதி முந்தைய வாரத்துடன் ஒப்பிடும் பொழுது சுமார் ஒரு வீதத்தினால் குறைவடைந்துள்ளது. புழக்கத்தில் உள்ள பணத்தின் அளவு அதிகரித்துள்ளமை மற்றும் வர்த்தக வங்கிகள் மத்திய வங்கியில் வைப்பிலிட்டுள்ள தொகையில் ஏற்பட்டுள்ள உயர்வு காரணமாக முந்தைய வாரத்தை விட உத்தியோகபூர்வ ஒதுக்கம் அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. டிட்வா சூறாவளி மற்றும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக அதிக ஆபத்தான காணிகளை குடியிருப்புகளுக்கு பயன்படுத்தாத அடிப்படை விவசாய நடவடிக்கைகளுக்காக மட்டும் அதன் முன்னாள் உரிமையாளர்களுக்கு விளைச்சல் வரிமுறைமையின் கீழ் மீள வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான விசேட திருத்தப்பட்ட வழிகாட்டல் கோவை பாதுகாப்பு அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி அதிக ஆபத்தான நிலையில் உள்ள வீடுகள் அமைந்திருந்த காணிகள் ஒதுக்கப்பட்ட நிலங்களாக பாதுகாப்பதற்காக அரசாங்கத்தினால் பொறுப்பேற்கப்பட உள்ளன. அவ்வாறு அதிக ஆபத்தான வலயங்களில் உள்ள வீடுகளுக்கு பதிலாக மாற்று நிலங்களில் வீடுகள் அமைக்கப்பட வேண்டும் என்பதுடன் தற்போதுள்ள அபாயகரமான காணிகளை அரசாங்கத்துக்கு வழங்க உரிமையாளர்கள் உடன்பட வேண்டும் என்றும் அதில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் அனர்த்தத்தினால் வீடுகள் சேதமடைந்த மக்களுக்கு இழப்பீடு வழங்கும் திட்டத்தை மிகவும் வினைத்திறன் மிக்கதாக மாற்றுவதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது.